நம்ம கௌதம் இந்த பர்த்டே செலப்ரேஷனுக்கு அப்புறமா ரொம்பவே சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரியே இப்போ நம்ம கார்த்திக் வந்துட்டு என்னோட மொத்த சொத்தையுமே, அதாவது சொத்து, கம்பெனி எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா என் பேர்ல மாத்த எழுதுற மாதிரி ஒரு பத்திரத்த ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கேன். இதில சைன் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. அந்த ஒரு டைம்ல நம்ம கௌதம் சரியான அதிர்ச்சி. ஏன்னா கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் எதிர்பார்க்கவே இல்ல. அதே மாதிரி நம்ம ஜானகி இருந்துட்டு என்ன பேசிட்டு இருக்க கார்த்திக் நீ? இவனும் பேசிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு கௌதம் நீயும் பார்த்துக்கிட்டு இருக்கியே. அது மட்டும் இல்லாம கார்த்திக் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே கௌதம் சம்பாதிச்ச சொத்து. அவன் சம்பாதிச்ச சொத்த எடுத்து தூக்கி உன்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா குடுத்துறதுக்கு நான் அப்படியே விட்டுருவேனா? அப்படின்ற மாரி பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா கேட்கறது மட்டும் இல்லாம, ஏன் கார்த்திக் உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட வெட்கம், மானம்னு எதுவுமே இல்லையா? அதாவது நீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு சம்பாதி. உன்ன யாரும் வேணான்னு இங்க தடுக்கல. ஆனா கௌதம் பேர்ல இருக்க சொத்து, கம்பெனிலாம் எதுக்காக நீ கேட்டுட்டு இருக்க? அதெல்லாம் குடுக்க முடியாது. அதெல்லாம் பார்த்துட்டு என்னால சும்மா இருக்க முடியாது. அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்தோட நம்ம ஜானகி பேச ஆரம்பிச்சுறாங்க. இத கேட்டதும் பயங்கரமான அதிர்ச்சியில நம்ம கார்த்திக் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா பின்னாடி இருந்து தூண்டி விட்டுருக்கிறதே இந்த அஞ்சலி தான். கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கவே இல்ல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப.